தமிழ் பேசக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் batticaloa மாவட்டத்தின் வேப்பவெட்டுவான் பகுதியில் உள்ள சங்குல குளத்தை அண்டி வாழ்கின்ற மக்களின் இப்போதைய நிலைதான் என்ன? அண்மை காலத்தில் படகு டிவி மூலமாக இந்த மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொணர்ந்திருந்தார்கள். ஆனால் இன்று அந்த மக்களின் நிலை என்ன? பக்கத்தில் வீடியோ பதிவு ஒன்று இருக்கின்றது. அதனை பார்வையிட்ட பின்பதாக நாம் பேசலாம்.
வேப்பவெட்டுவான் பாலர்சேனை கிராம மக்களால் பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுப்பு. தமது கிராமத்துக்கே சோறு போடும் குளத்தை கபாலிகரம் செய்யும் முயற்சிக்கு எதிர்ப்பு. batticaloa வேப்பவெட்டுவான் பாலர்சேனை கிராமத்தில் சுமார் 412 குடும்பங்கள் சங்குல குளத்தை நம்பி வாழ்ந்து வரும் நிலையில் குளத்தின் நீரேந்தல் பகுதிக்குள் தனக்குரிய காணி இருப்பதாக கூறி ஏறாவூரைச் சேர்ந்த நபரொருவர் குளத்தின் காணியின் ஒரு பகுதியை கபலீகரம் செய்ய முற்பட்டு வந்ததோடு தொடர்ச்சியாக குளத்தின் அணைக்கட்டை உடைத்து நீரை வெளியேற்றும் நடவடிக்கைகளிலும் பல தடவை ஈடுபட்டிருந்தார். இந்நிலையில் அக்கிராம மக்களுக்கும் குறித்த நபருக்கும் இடையில் தொடர்ச்சியாக முறுகல் நிலை ஏற்பட்டிருந்ததோடு இரு தரப்பிலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் அக்கிராம மக்களால் ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச செயலகத்திற்கு முன்னால் பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதோடு மாவட்ட செயலாளருக்கு மகஜரும் கையளிக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடிய பிரதேச செயலாளர் தற்பொழுது வெளியேறி வரும் நீரை தடுப்பதற்கு தற்காலிகமாக நடவடிக்கை எடுப்பதாகவும் விரைவில் அதற்கான நிரந்தர தீர்வு பெற்றுத் தருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பில் கிராம மக்களின் குரலாக நாம் பல தடவைகள் செய்திகளை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
அன்பார்ந்த மக்களே, எங்களுடைய மக்களின் இவ்வாறான ஒரு நிலையை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்று வரையிலும் மக்களுடைய பிரச்சனைகளை உடனுக்குடன் வெளிக்கொணர்கின்ற பிள்ளையானனின் படகு டிவி சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய சேவை மென்மேலும் தொடரட்டும். அதே போன்று இதுவரை இந்த மக்களுக்கான சிறந்த தீர்வு வழங்கப்பட்டதா, இவர்களுக்குரிய நீதி கொடுக்கப்பட்டதா என் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளே, அரசியல்வாதிகளே, batticaloa மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதானமான இரு பாராளுமன்ற உறுப்பினர்களே, தயவு செய்து கட்சி சார்பாக வந்து இவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டாம். மனித நேயத்துடன் செயற்பட்டு இவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுங்கள் என்று இந்த இடத்தில் வேண்டுகிறேன். இந்த மக்கள் பல்வேறான இன்னல்களை முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் இன்று வரை இந்த காலகட்ட பகுதியில். தயவு செய்து இவர்களுக்கான சிறந்த ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க உங்களை தயவுடன் வேண்டி நிற்கின்றேன். நிச்சயமாக பதில் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றோம். இது எங்கள் மக்களின் குரல். இப்போது சங்குல குளத்தை அண்டி வாழ்கின்ற